தினம் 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 வெற்றி தான். இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு போனாலே தினம் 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 வெற்றி, எல்லாமே கைகூடி வரும், காரியங்கள் கைகூடி வரும். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு தீராத கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனைக்கு நம்ம Ungal Amma சேனல்ல நிறைய நிறைய பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதுல நிறைய பேர் அவங்களுடைய அனுபவத்தை சொல்லிட்டே தான் இருக்காங்க. அம்மா இந்த பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து கடன் பிரச்சனை குறைஞ்சிருக்குமா, மனசு மாறி இருக்குமா, மனதுக்கு ஒரு பலம் கிடைச்சிருக்கு, நன்றிமான்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவுக்கு மிக மிக மகிழ்ச்சி. இன்னும் உங்களுக்கு நன்மை தந்த விஷயங்கள் மற்றவர்களுக்கும் நன்மை அடையணும். முடிஞ்ச வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கும் பயன் தரும்படி பண்ணுங்க. மற்றபடி இன்னைக்கு ஒரு அற்புதமான, ரொம்ப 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 அற்புதமான ஒரு பரிகாரம். இது பரிகாரம்னு சொல்றதை விட உங்களோடு இணைந்து இந்த பிரபஞ்ச பேராற்றலின் வழியாக உங்களுக்கு நீங்களே ஒரு கவசம் போட்டு அந்த கவசத்தின் வழியாக கெட்ட எதிர்மறை எண்ணங்களை அகற்றி தீராத கடன் பிரச்சனைகள், எங்களுக்கு கடனே தீரலமா அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த கடன் பிரச்சனைகளை தீர்த்து கண் திருஷ்டிகளை போக்கி வியாபாரத்தை பெருக்கி இழந்த சொத்துக்களை மீட்டு பல வழியில இந்த ஒரு பரிகாரம் ரொம்ப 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 கை கொடுக்குது. இதுவரைக்கும் இந்த சமூக ஊடகங்கள்ல இந்த பதிவு வந்திருக்கான்னு தெரியல. ஆனால் இதுதான் முதல் முறை சித்தர்கள் ஏட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புத முறை உங்களோடு இன்னைக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு வாய்ப்பு அல்ல, வரம். இந்த வரத்தை பயன்படுத்துபவர்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், எதிர்மறை எண்ணங்கள் அகன்று நேர்மறை எண்ணங்கள் அவ்வளவு கிடைக்கும். இந்த பிரபஞ்ச பேராற்றல்களினுடைய அருளாசிகள் அவ்வளவு கிடைக்கும். இந்த ஒரு அற்புதமான பரிகாரம். அது என்ன அப்படின்னா, இது பரிகாரமே கிடையாது. இது உங்களோட வாழ்க்கையில நீங்க உங்களுக்கே வைக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை. இந்த பிரபஞ்ச பேராற்றல்களை நம்மனால ஈர்க்க முடியும் அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும். உங்கள் வாழ்க்கையில ஒரு அங்கமாகவே இந்த ஒரு விஷயம் மாறி போயிடும். அப்படி என்ன அப்படின்னா நவ குஞ்சரம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமையும் இருக்கலாம். இந்த நவ குஞ்சரம் அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு அது ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்துல என்னெல்லாம் இருக்கும் தெரியுமா? சேவல், மயில், எருது, சிங்கம், பாம்பு, யானை, புலி, மான், மனிதன், இது எல்லாமே சேர்ந்த புகைப்படம் தான் இந்த ஒரு புகைப்படம். இதற்கு பெயர்தான் நவ குஞ்சரம். இத்தனை அம்சங்களும் நிறைந்த இந்த நவ குஞ்சரம் நம்மளுடைய வீட்டுல பூஜை அறையில வைக்கணுமா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய வீட்டு வாசல்ல வலதுபுறமாக நீங்க வீட்டுக்கு உள்ள போகும்போதும் வெளியே போகும்போதும் அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு போற மாதிரி அந்த புகைப்படம் இருக்கணும். இந்த புகைப்படத்தை பார்க்கறது மூலமா உங்களுக்குள்ள இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை அகற்றி நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். இது என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சு நம்ம வேலைக்கு போறோம் இல்லை வெளியில கிளம்புறோம் அப்படின்னு சொன்னா அந்த புகைப்படத்தை உற்று பார்த்து வணங்கிவிட்டு செல்லும் போது நம் கூடவே இந்த பிரபஞ்ச பேராற்றல் கூடவே வரும். எதிர்மறை எண்ணங்களை அகற்றக்கூடிய நேர்மறை ஆற்றலாக நம்ம கூடவே வரும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த படத்தை இப்போ நான் பக்கத்துல காமிக்கிறேன், அதுலயே நீங்க பாருங்களேன், உங்களுக்கு பார்க்கும் போதே ஒரு வைப்ரேட் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு சிந்தனை தோன்றும். தொழிலெல்லாம் நஷ்டமா இருக்கு, தொழிலே அமையலமா, தொழிலே கிடைக்கலமான்றவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு படம் அவ்வளவு விருத்தியை கொடுக்கும். செய்வன, பில்லி, சூனியம், ஏவலு, நிறைய பிரச்சனைகள் இருக்குமா, தலை போற அளவுக்கு கஷ்டம் இருக்குமா, கடனெல்லாம் பார்த்தீங்கன்னா தீரவே மாட்டேங்குதுமா அப்படின்லாம் சொல்றவங்களுக்கு இந்த நவ குஞ்சரத்தினுடைய படம் உங்க வீட்டுல இருக்கும்போது மிக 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 அருமையா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த படம் எங்க கிடைக்கும் அப்படின்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிது இந்த படம். ஏன்னா இந்த பரிகாரம் யார் சொல்லியிருக்காங்கன்னு இதுவரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அற்புதமான பரிகாரம். நிறைய நிறைய பெரிய தொழிலதிபர்கள் வீட்டுல, நிறைய வசதியானவங்க வீட்டுல இந்த புகைப்படம் இருக்கும். ரொம்ப பெரிய அளவுல மாட்டி வச்சிருப்பாங்க. வீட்டுக்குள்ள நுழையும் போதே அந்த அந்த படத்தை பார்த்துட்டு தான் உள்ள நுழையிற மாதிரியெல்லாம் மாட்டி வச்சிருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வெளியில வலது புறத்துல வச்சாலும் சரி, நீங்க உள்ள நுழையும் போது பாக்குற மாதிரி எதிர்த்தரப்புல வச்சுக்கிட்டாலும் சரி, இதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. அந்த மூலையா இந்த மூலையா, அந்த திசையா இந்த திசையான்லாம் கணக்கு கிடையாது. ஆனால் இந்த நவகுஞ்சரம் படம் உங்க வீட்டுல இருக்கும்போது நேர்மறை எண்ணங்கள் அந்த வீட்டுல எப்பவுமே இருக்கும். சொல்றீங்க இல்லையா, நிறைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுமா, பிரச்சனைகள் அதிகமா இருக்குமா, பிள்ளைங்க சொன்னோடி கேட்க மாட்டேங்குதுமான்னு, அத்தனைக்குமே ஒரு தீர்வு அப்படின்னு சொன்னா அது இந்த படம் மட்டும்தான். அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு. ஏன்னா ஒரு வீட்டுல பிரச்சனை வருதுன்னா நேர்மறை எண்ணங்கள் இல்லாததுனாலதான் இல்லையா? நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கு. நெகட்டிவ் தாட் மனசுல தோணுது அப்படின்னா கெட்ட விஷயங்கள் அங்க இருந்தா தானே தோணும். நெகட்டிவ் தாட்ஸ் தோணிக்கிட்டே இருக்கும். இறந்து போறேன், நான் நல்லா இருக்கல, நான் கஷ்டப்படுறேன், இது தோணிக்கிட்டே இருக்கும். ஆனா அதை தூக்கி வெளியே போடுறதுக்கு ஒரு அமைப்பு அங்க இருந்ததுன்னா அதுதான் இந்த நவ குஞ்சர புகைப்படம். இதை உற்று பார்த்துவிட்டு வணங்கிவிட்டு எந்த தொழிலுக்கு சென்றாலும் விருத்தி அடையும். எந்த விதமான முயற்சிக்கு அன்றாடம் தினம் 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 வெற்றி தான். இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு போனாலே தினம் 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 வெற்றி.
எல்லாமே கைகூடி வரும், காரியங்கள் கைகூடி வரும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த நவகுஞ்சர புகைப்படம் நம்ம தமிழ்ல இருக்கு, நானும் காமிக்கிறேன். இந்த புகைப்படத்தை இந்த வீடியோவுக்கு கடைசியில வந்து நான் போட்டு விடுறேன். அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க இப்போ ஒரு PDF வடிவில் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க அனுப்பி அதை வந்து வெளியில எடுத்து நீங்க தயார் பண்ணி வச்சுக்கலாம். இது எங்க கிடைக்கும் அப்படின்னு நீங்க அலைய தேவையில்லை. அதே போல தேங்காய் பரிகாரம் நான் சொல்லியிருந்தப்போ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் எங்க கிடைக்குமான்னு கேட்டீங்க. ஒரு வீடியோ பதிவு பார்க்குறோம் அப்படின்னா அந்த வீடியோ பதிவு ஊடகத்துல எத்தனையோ பதிவுகள் வருது, பொய்யா ஏதோ வியூஸ்க்காக எவ்வளவோ வரும். நம்ம அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு பதிவு கொடுத்தாலும் அது மக்களுக்கு போய் சேரணும், அது உண்மையா அவங்களுக்கு பலன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் பதிவு கொடுப்பேன். அந்த வீடியோக்களை கூட முழுசா பார்க்காம சும்மா அரைகுறையா பார்த்துட்டு வந்து என்ன எங்க கிடைக்கும் என்னன்னு கேட்டிருந்தீங்க. முழுமையா பாருங்க. அதுதான் நீங்க எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். நான் எவ்வளோ விஷயங்கள் அலசி ஆராய்ஞ்சி உங்களுக்காக நான் தேடி ஒரு விஷயத்தை அதுவும் நிரூபிச்சு பல பேருக்கு அதை சொல்லி அது பயன்பெற்ற பிறகுதான் அந்த ஊடகத்துல நம்ம கொடுக்குறோம். அப்போ அதுக்குரிய மரியாதை, அதற்குரிய ஒரு சப்போர்ட் நீங்க பண்ணணும் இல்லையா? அதனால முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை இறுதி வரைக்கும் பார்த்து, நான் அதுல சொல்லியிருப்பேன், தேங்காய் வந்து கோவில்ல தேங்காய் விற்கிறவங்க கிட்ட கிடைக்கும், அல்லது தேங்காய் வெட்டி உரிக்கிறாங்க இல்லையா வியாபாரத்துக்காக, அவங்க கிட்ட வந்து கிடைக்கும். நீங்க சொன்னீங்கன்னா எடுத்து வச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். சரியா? இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையா நம்ம வீட்லயே நம்மளுக்கு நம்மளே செஞ்சுக்கக்கூடிய பரிகாரம். எங்கேயோ போய் ஏதோ ஒரு சாமியார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து போகாம மக்கள் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பரிகார பலன்களவே வந்து சொல்ல ஆரம்பிச்சேன். சரியா? நல்லபடியா இன்னைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய, உடனே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்லியிருக்கேன். செஞ்சு பாருங்க. நலம் பெற்று ஆரோக்கியமா சந்தோஷமா மகிழ்ச்சியா எல்லாரும் இருக்கணும்னு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.